ඍණ අගයක සිට යම් ධන අගයක් කරා ළඟා වීමත් ආර්ථික අර්බුදයක් ලෙස විග්‍රහ කරන්න පටන් ගත්තා.
பொருளாதாரத்தின் நெருக்கடி என்று சிலர் எடுத்துக்காட்ட முயற்சி செய்தார்கள். அண்மை காலத்தில் நான் ஊடக சந்திப்பின் போது கூறிய விடயங்களை கேட்டேன். ஆகவே 100க்கு 5 வீதத்தில் இந்த பணவீக்கத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாங்கள் போராடி வருகின்றோம்.
පහුගිය දවස්වල මා දැක්ක මාධ්‍ය සාකච්ඡා. අපි උද්දමනය 5%ට අඩු සංඛ්‍යාවකින් පවත්වා ගැනීමට උපරිම උත්සාහ කරනවා.
இப்பொழுது இடர் வர நிலையில் இருந்ததான நிலையை நாங்கள் நேர்க்கடையமாக மாற்றியிருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை நான் கூற விரும்புகின்றேன்.
මේ වන විට අවදානමකාරී තත්ත්වය අපි ධන තත්ත්වයට හරවා තිබෙන ආර්ථික හොඳ ලක්ෂණයක් බව මතක තබා ගන්න.
அதே போல திரைசேரி உண்டியல்கள் வட்டி வீதம் 8.5 வீதம் வரை குறைவடைந்திருக்கிறது.
භාණ්ඩාගාර බිල්පත් පොලි අනුපාතික 8.3ක දක්වා අඩු වීමෙන් 33ට ගිය බවත් මතක තබා ගන්න.
100க்கு 33 வீதம் வரை அது உயர்வடைந்தது என்று நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதைத்தான் 8.5 வீதம் வரை குறைவடைந்திருக்கின்றோம்.
මේ රටේ
ஆகவே நிதி சந்தையை நிலைபேறான தன்மைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம்.
අඩුවීමෙන් මූල්‍ය අංශ ස්ථාවර වී තිබෙනවා.
உலகளாவிய அதிர்வுகளுக்கு மத்தியில் கூட ஏற்றுமதி இறக்குமதி
විනිමය අනුපාතිකද ස්ථාවර වී තිබෙනවා. ගෝලීය කම්පනයන් මැද්දේ පවා ආනයන අපනයන ඇතුළත් විදේශ අංශ ශක්තිමත් වුණා.
துறை செயற்பட்ட நிலையில் இந்த சென்மதி நிலுவை வலுவடைந்திருக்கின்றது.
ඔබට මතකයි බොහෝ අය ප්‍රාර්ථනා කරා ඉන්දියාව සහ පාකිස්තාන අතර යම් ගැටුමක් නිර්මාණය වුණොත් අපේ ආර්ථික කඩා වැටේවි කියලා.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போராட்டம் இடம்பெற்ற பொழுது, யுத்தம் ஏற்பட்ட பொழுது எமது பொருளாதாரம் வீழ்ச்சி விடையும் என்று எதிர்பார்த்தார்கள். அதே போல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்த யுத்தத்தின் காரணமாக எமது பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து விடும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
ඊළඟ ප්‍රාර්ථනා කරා ඉරාකය සහ ඉරානය සහ ඊශ්‍රායලය අතර ගැටුමේදී යම් කඩාවැටීමක් අපේක්ෂා කරා.
அதே போல ஐக்கிய அமெரிக்காவின் வரி தீர்வைகள் ஊடாக, வரி விதிப்பின் ஊடாக எமது பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள்.
ඊළඟ එක්සත් ජනපදයේ විසින් පනවන ලද බදු ප්‍රතිපත්තිය හරහා අපේ ආර්ථික කඩා වැටේවි කියලා අපේක්ෂාවක් තිබුණා. හැබැයි ඒ ගෝලීය කම්පනයන් සියල්ලක්ම විනිමය අනුපාතික ස්ථාවර වී තිබෙනවා.
ஆனாலும் இந்த அதிர்வுகளுக்கு மத்தியிலும் எமது பொருளாதாரம் உறுதிநிலை அடைந்திருக்கின்றது.
ගෝලීය කම්පන මැද්දේ පවා ආනයන අපනයන තුලත් විදේශ අංශ ශක්තිමත් වුණා.
ஏற்றுமதி இறக்குமதி துறை அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது. சுற்றுலாத்துறை வெளிநாட்டு பண அனுப்பல் அதிகரித்திருக்கின்றது.
අපනයන සංචාරක සහ විදේශ ප්‍රේෂණ ගලා යාම ඉහළ යාම හේතුවෙන් දළ නිල සංචිත ප්‍රමාණය ඇමරිකානු ඩොලර් බිලියන 6 ඉක්මවා ගියා.
அதே போல உத்தியோக பூர்வ ஒதுக்கம் 6.9 டாலர் பில்லியன் வரை அதிகரித்திருக்கின்றது. இது 7 வீதம் வரை உயர்வடையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපි අපේක්ෂා කරා මේ වසර අවසන් වෙනකොට 7ට ආසන්න ප්‍රමාණයක විදේශ සංචිත එක් රැස් කරගන්න හැකි වේවි කියලා.
2006ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக 2 தசாப்தங்களுக்கு பிறகு அரச நிதியானது மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வீதமாக கருதுகின்ற பொழுது 100க்கு 16 வீதம் வரை அண்மித்துக் கொள்வதற்கு இந்த ஆண்டில் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்பதை நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.
2006 වසරේ සිට ආසන්න වශයෙන් දශක දෙකකට පසු රාජ්‍ය ආදායම දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් වශයෙන් 16ක මට්ටමට ළඟා වීමට මේ වසරේදී හැකියාවන් ලැබී ඇතැයි අපේක්ෂා කරනවා.
இது 8.5 வீதமாக இது வீழ்ச்சியடைந்திருந்தது.
මේ 8.5කට රාජ්‍ය ආදායම වැටුණු රට මේ ආර්ථික මහා පාලන කරපු කාලේ දන්නවා 8.5ට වැටුණා රාජ්‍ය ආදායම 16ට ආසන්නව ගොඩනගා තිබෙනවා.
பொருளாதாரத்தை பற்றி பெரிதாக பேசுபவர்கள் இருக்கின்றார்கள். ஆட்சி செய்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் தானே. அதை நாங்கள் 16 வீதம் வரை உயர்த்தியிருக்கின்றோம். அதே போல இந்த வருடத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வீதமாக 2.3 வீதமாக இருந்ததான இலக்கினை
එමෙන්ම මේ වසරේදී දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් වශයෙන් 2.3ක් වූ ඉලක්කගත අගය
மிகவும் தெளிவாக விஞ்சி செல்லுகின்ற வரலாற்றில் ஆகக்கூடிய முதநிலை மீதியை அடைந்து கொள்ள முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
කැපී පෙනෙන ලෙස ඉක්මවා යන ඉතිහාසයේ ඉහළම ප්‍රාථමික අතිරික්තයක් වාර්තා කරනු ඇතැයි අප බලාපොරොත්තු වෙනවා.
இந்த நிலைமையின் காரணமாக சர்வதேச தரப்புகளுடன் வலுவான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கும் எங்களுக்கு ஆற்றல் கிடைத்திருக்கின்றது என்பதையும் நான் குறிப்பிட வேண்டும்.
මෙම තත්ත්වයන් හේතුවෙන් ජාත්‍යන්තර පාර්ශ්වකරුවන් සමග ශක්තිමත් සබඳතා ගොඩනගා ගැනීමටත් ආයෝජකයන්ගේ විශ්වාසය පෙර නිවූ ලෙස ගොඩනැගීමටත් අපට හැකියාව ලැබී තිබෙනවා.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்சியடை செய்வதற்காக முதலாவது உத்தியாக இருந்த விடயம் என்னவென்றால் அரச நிதி ஒழுக்கத்துடன் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வுடன் அரச நிதி முகாமைத்துவத்தை ஏற்படுத்துவதாகும்.
ආර්ථික අර්බුදයෙන් රටව ගලවා ගැනීම සඳහා ආරම්භක මූලික ක්‍රමෝපාය වූයේ රාජ්‍ය මූල්‍ය විනයත් සමග විනිවිදභාවයෙන් හා වගකීමෙන් යුත් රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණයක් ඇති කිරීම.
அதே போல தேசிய வருமானத்தை அதிகரித்தும் ஊடாக அரச நிதியினை டிஜிட்டல் மயப்படுத்துதல், வெளிப்படைத்தன்மை ஊடாக முதல்நிலை
දේශීය ආදායම් රැස් කිරීම ශක්තිමත් කිරීම, ආදායම් පරිපාලනය ඩිජිටල්කරණය කිරීම, රාජ්‍ය වියදම් තාර්කිකකරණය කිරීම තුළින් ඉහළ ප්‍රාථමික අතිරික්තයක් වාර්තා කිරීමට සමත් වුණා.
மிகையை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்திருக்கின்றோம். அதனூடாக மொத்த தேசிய உற்பத்தியின் வீதமாக மத்திய அரசாங்கத்தின் கடன் தொகையானது 2022ஆம் ஆண்டில் இருந்த 100க்கு 104 வீதத்தில் இருந்து 2026ஆம் ஆண்டு இறுதியாகின்ற பொழுது 100க்கு 96.8 வீதம் வரை மிகவும் தெளிவாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன.
මෙම ප්‍රාථමික අතිරික්තය අඛණ්ඩ ඉහළ යාම දළ දේශීය නිෂ්පාදිතයේ ප්‍රතිශතයක් ලෙස මධ්‍යම රජයේ ණය ප්‍රමාණය 2022 වසරේ පැවති 104.2ක අගයේ සිට 2026 වසර අවසන් වන විට 96.8 දක්වා කැපී පෙනෙන ලෙස අඩුවීමට දායකත්වය සපයනවා.
அது மாத்திரமல்லாமல் எமது திட்டத்தில் இருக்கின்றது 2030ஆம் ஆண்டாகின்ற பொழுது இந்த வீதத்தை 100க்கு 87 வீதம் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று கூற முடியும்.
ඒ විතරක් නෙවෙයි, අපේ සැලසුම තිබෙනවා. 2030 වසර වන විට එම අගය අපේ ණය අගය 87ක ප්‍රමාණ පමණ මට්ටමකට ළඟා කර ගැනීමට අපේක්ෂා කරනවා.
இதன் காரணமாக எமது எதிர்பார்ப்பாக இருந்ததான கடன் நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கான வாசல் திறக்கப்பட்டிருக்கின்றது.
මෙම ප්‍රතිඵල හේතුවෙන් අපගේ අපේක්ෂාව වන ණය අර්බුදයෙන් මිදීමට මාර්ගය විවෘතව පවතිනවා.
நீண்ட காலமாக எமது நாடு பெரும் கடன் நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருந்தது.
දීර්ඝ කාලයක් අපේ රට දැවැන්ත ණය අර්බුදයකට මුහුණ දී තිබුණා.
எமது பிரசைகள், எமது குழந்தைகள் இந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்திருந்தார்கள்.
අපේ රටේ පුරවැසියන්, සාමාන්‍ය දරුවන් මේ ඛේදවාචකයේ ගොදුරු බවට පත් වී තිබෙනවා.
ஆகவே நாங்கள் இந்த நெருக்கடியிலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும்.
අප මේ අර්බුදයෙන් ගොඩ ගන්න.
100க்கு 87 வீதம் வரை இதை குறைப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம்.
2030 වෙනකොට 87ක ප්‍රතිශතයකට අපේ ණය ප්‍රමාණය ළඟා කරගත හැකියි.
நம்பிக்கை வையுங்கள். 2020ஆம் ஆண்டில் பொருளாதாரத்தில் காணப்பட்ட நெருக்கடி நிலை படிப்படியாக அதிகரித்து உச்சக்கட்டத்தை அடைந்தது.
විශ්වාසය ඔබට ගන්න. 2020 වසරේදී ආර්ථිකයේ තිබුණු අර්බුදකාරී තත්ත්වය ක්‍රමිකව පුපුරා යන තත්ත්වයට පත් වුණා.
இது பொருளாதாரத்தில் எல்லா துறைகளிலும் தொடர் விளைவுகளை உருவாக்கியது.
මේ ආර්ථිකයේ සියලු ක්ෂේත්‍ර කරා ඩොමිනෝ ආකාරයෙන් පැතිර ගියා.
எந்த ஒரு துறையும் மீதமடையவில்லை. பிள்ளைகளின் பால்மாக இருக்கலாம், எரிவாயுவாக இருக்கலாம், எல்லா இடத்துக்கும் இந்த நெருக்கடியானது பரவி சென்றிருந்தது.
කිසි ක්ෂේත්‍රයක් ඉතුරු වුණේ නෑ. දරුවන්ගේ කිරිපිටි, ගෘහණියන්ගේ ගෑස්, මේ හැම තැනම මේ අර්බුදය පැතිර ගියා.
இதன் இறுதி விளைவு என்னவெனில், 2022 ஏப்ரல் மாதமாகும் போது எமது நாடு வங்குரோத்து நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது.
කොතනද ඉතුරු වුණේ? පැතිර ගියා. එහි අවසන් ප්‍රතිඵලය වූයේ 2022 වසරේ අප්‍රේල් වන විට අප බංකොලොත් රාජ්‍යයක් ලෙස ප්‍රකාශයට පත් කිරීමයි.
அதற்கு யார் பொறுப்பு கூற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற வழக்குகளினூடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ඒ බංකොලොත් රාජ්‍යයට වගකිව යුත්තේ කවුද කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණ නඩු තීරණ වලින් තහවුරු කරලා තිබෙනවා.
இந்த பொருளாதார வங்குரோத்து நிலை எமது நாட்டுக்கு ஒரு தசாப்த காலத்தை இழக்க செய்தது.
ඒ අය මතක තබා ගන්න ඕන. මෙම ආර්ථික බංකොලොත් භාවය විසින් අප රටට අහිමි දශකයක් නිර්මාණය කරා.
சிலர் கூறுகின்றார்கள், இவ்வாறான வங்குரோத்து நிலைமை ஏற்பட்டால் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக 10 வருடங்களாவது செலவாகும் என்று கூறுகின்றார்கள்.
සාමාන්‍යයෙන් කියනවා එවැනි ආර්ථික බංකොලොත් භාවයක් ඇති වුණාම නැවත තිබුණු තත්ත්වයට ළඟා වීම සඳහා අවුරුදු 10ක් ගත වෙන බව.
அதாவது நெருக்கடி நிலைமைக்கு முன்பு இருந்த நிலைமையை
එනම් අර්බුදයට පෙර පැවති ආර්ථික තත්ත්වය ළඟා කර ගැනීම සඳහා අවුරුදු 10ක් ගත වන බව.
மீட்டெடுப்பதற்கு 10 வருடங்கள் ஆகும் என்று கூறினார்கள். அந்த வகையில் 2019ஆம் பொருளாதார நிலை அடைவதற்கு 2029ஆம் ஆண்டு வரை செல்லும் என்று கூறினார்கள்.
ඒ අනුව බොහෝ අය ප්‍රකාශයට පත් කළේ එම 2019 වසරේ ආර්ථික තත්ත්වය 2029 වසරේදී ළඟා කරගන්නා බවයි.
இந்த இடத்திலேயே இந்த கதிரைகளில் இருந்து கொண்டு சொன்னார்கள், 2029ஆம் ஆண்டுதான் இதனை கட்டியெழுப்ப முடியும் என்று இதே பாராளுமன்றத்தில் இதே ஆசனத்தில் இருந்து கொண்டு கூறியவர்கள் இருக்கின்றார்கள்.
මෙතන ඉඳගෙන හිටපු අය කිව්වා, මේ පුටුවේම මෙතනම ඉඳගෙන කිව්වා 2019 ආර්ථිකය ගන්නේ අප 2029 කියලා. මතකද?
ஞாபகம் இருக்கின்றது தானே?
මේ පාර්ලිමේන්තුව අපි හිටියා. මේ පුටුවේ මෙතන ඉඳගෙන කිව්වා හිටපු නායකයෝ.
ஆனாலும் 2029ஆம் ஆண்டுதான் இதை அடைந்து கொள்ள முடியும் என்று சொன்னார்கள்.
හැබැයි මම කියන්න කැමතියි 2029 තමයි අපේක්ෂා කරේ 2019 ආර්ථික තත්ත්වය ළඟා කරගන්න.
ஆனாலும் 2025 இறுதியாகும் போது எங்களுக்கு பொருளாதார நெருக்கடிக்கு முன்பு இருந்த நிலையை அடைவதற்கு முடியும் என நாம் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று நான் மகிழ்ச்சியுடன் கூற விரும்புகின்றேன்.
ඔබට කියන්න කැමතියි. එහෙත් 2025 වසර අවසන් වන විට අප අර්බුදයට පෙර පැවති ආර්ථික තත්ත්වය ළඟා කර ගැනීමට හැකියාව ලැබෙන බව මම මේ සභාවට සතුටින් ප්‍රකාශ කරන්න කැමතියි.